ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தேவனுடைய நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற நாம் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் பாருங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒன்றாயிருக்கிறது. பயப்படுதல்னா என்ன? சும்மா வெளிப்புறமா அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரி இருந்துட்டு எப்படினாலும் வாழலாம் அப்படின்னு இல்லை. தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பது, கேட்டு அதன்படி செய்வது, அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருப்பது, அவர் என்ன சித்தம் சொல்றாரோ அதை நிறைவேற்ற விட்டு கொடுப்பது. ஆமென். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் வேதவசனம் சொல்லுகிறது, அவன் பாக்கியவானா இருப்பான். சங்கீதம் 128 பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவனோ அவன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான்? எல்லாவற்றிலும் செழித்திருப்பான். அவன் கைகளின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான். அவனுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். அவன் மனைவி எப்படி இருப்பாங்க, அவன் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, அப்படி எல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு வருது 128 பார்த்தீங்கன்னா. அதுக்கு எக்ஸாம்பிளை நம்ம ஆபிரகாமை எடுத்துட்டீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து நிறைய கேரக்டர்ஸ் எடுக்கலாம். நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஆபிரகாம் எடுத்துட்டீங்கன்னா, கர்த்தரை மாத்திரம் நம்பி பயந்து, ஆதியாகமம் 12 பாருங்க, தேவன் சொல்றாரு, நான் உன்னை காண்பிக்க தேசத்துக்கு போ, நான் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு. அதை ஒபே பண்ணி என்ன பண்றாரு? கீழ்ப்படிந்து பயந்து போறாரு. எவ்வளவு ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கிறாரு. அவருக்கு எல்லாவற்றிலும் உயர்வு, எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம், பெருக்கம். கடைசியில குழந்தை இல்லாம இருக்கும்போது கூட, அந்த வயதுல கூட சூப்பர் நேச்சுரல் விதத்துல அற்புதமாய் குழந்தை, அதுக்கடுத்து வானத்து நட்சத்திரங்களை போல பூமியின் மணலை போல கடற்கரை மணலத்தனையாக உன் சந்ததி இருக்கும் என்று சொல்றார். எல்லாத்துக்கும் மேல பூமியில வம்சங்கள்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவ அங்க வந்து பிறக்கிறார். இப்படியாக கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த ஒரு மனுஷன் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டான்னு பாருங்க. அதுக்கடுத்து அவனுடைய வம்சங்கள் அடுத்து வரிசை வருது, ஈசாக்கு, யாக்கோபு அப்படி சொல்லிட்டு. இன்றைக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுடைய சந்ததியிலே பிறந்து நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. அப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவருக்கு பயந்து அவர் வழியில் நடந்தா போதும், பாக்கியமான வாழ்வு வாழலாம். இதுல சொல்லியிருக்கு பாருங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் எப்படி இருக்கும்? நன்மை கிருபையும் தொடரும் கர்த்தர் மேய்ப்பரா இருக்கும் பொழுது. அதே போல 128 என்ன சொல்லுது? பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். என்னங்க நன்மை, எப்படிங்க பாக்கியம், எப்படி இருக்கும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ஏசாயா 65:21 பாருங்க, தேவன் கொடுத்த அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி தான் நம்ம கொடுப்பாரு. 21 பாத்தீங்கன்னா வசனம் நிறைய சொல்லிட்டு வர்றாரு. வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள், அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொரு கனி புசிக்கிறதும் இருப்பதில்லை. இதெல்லாம் கர்ஸ் இல்லையா? அப்படி இருக்காது. நீங்க கட்டி நீங்களே சந்தோஷமா இருந்து நீங்களே புசித்து நீங்களே சந்தோஷமா வாழ்வீங்க. ஏனெனில் விருட்சத்தின் நாட்களை போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியையை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று சொல்லிக்கிட்டு வராங்க பாருங்க. அதே போல 28 உபாகமம்ல 28 உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் தான் 28ல. அதுல 11 பாருங்க, உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். தொடர்ந்து நிறைய வசனங்கள் இருக்கு. இந்த எல்லா ஆசீர்வாதமும் உங்க மேல வந்து பலிக்கும், நன்மையும் கிருபையும் தொடரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவா, உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். இப்படிப்பட்ட பாக்கியமான இப்படிப்பட்ட நன்மையான வாழ்வு அவருடைய எல்லாத்தையும் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்து, இயேசுவே கொடுத்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. அவருடைய எல்லாத்துக்கும் சுதந்திரவாளிகளா இருக்கீங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், அவர் வழிகளில் மாத்திரம் நடங்க. இந்த உலகத்துல உங்களை போல பாக்கியவான் யாருமே இல்லைன்னு நீங்களும் அறிந்து கொள்வீர்கள். இந்த உலகமும் அது சாட்சியாக பார்க்கும். தேவன் உங்களுக்கு மகிமைப்படுவார். செபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் இது கேட்ட ஒருவரும் இப்படியாக வாழ்ந்து எல்லாவற்றிலும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.